வயநாட்டில் நிலச்சரிவு விபத்துல நிலம் சரிந்ததுங்க, ஆனா மனிதம் சரியலைங்க. அங்கிருந்து வர ஒவ்வொரு ஸ்டோரியை படிக்கும்போது அப்படியே நெஞ்சை அடைச்சு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு உணர்வு ஏற்படுதுங்க. இவ்வளவு பெரிய டிசாஸ்டர் பத்தி முதல்ல ஃபோன் பண்ணி மக்களை கவர்மெண்ட்டை அலர்ட் பண்ண அந்த முதல் குரல் ஒரு லேடி நீட்டு ஜோஜோ. அவங்களும் எல்லாரையும் அலர்ட் பண்ணிட்டு பல உயிர்களை காப்பாற்றுவதற்கு காரணமாக இருந்துட்டு அவங்களும் இறந்துட்டாங்க. செத்துருவோம்னு நினைச்சு காட்டுக்குள்ளார தஞ்சம் புகுந்த ஒரு பாட்டியும் ஒரு குட்டி பேத்தியும் 3 யானைகள் மத்தியில மாட்டிக்கொண்ட அந்த பாட்டியையும் பேத்தியும் யானை உயிரோடு காப்பாற்றி சேவ் பண்ணியிருக்குங்க. வீடுகளை சில நிமிடங்களில் கடந்த 100 பேருக்கு 1000 ஏக்கர்ல ஃப்ரீயா வீடு கட்டிக்கிறதுக்கு நிலம் தரேன்னு அங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர் பாபி செம்மனூர் எந்த சிந்தனையும் இல்லாம 1000 ஏக்கரை எடுத்து தர்றதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க. வயநாடு நிலம் சரிந்தது, மனிதம் சரியவில்லை. அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்த நிலச்சரிவை குறித்து உங்கள் கருத்துகள் என்ன? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. முதல் விஷயம், முதன் முதல்ல அங்க இருக்கக்கூடிய அந்த 3 பகுதி இருக்கு இல்லையா, அந்த அந்த சூரல்மலை, மேம்பாடி, இங்க இந்த பகுதிகளில் இருந்து ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் யார் பண்ணி அலர்ட் பண்ணாங்க என்று ஆராய்வு செய்த போது அந்த ஆராய்ச்சியில கிடைத்த பேர் தான் நீட்டு ஜோஜோ. இந்த நீட்டு ஜோஜோ அவங்கள சுத்தி ஒரு 6-7 வீடுகள் இருக்கு. அவங்க வீட்டுல திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. அதன் பிறகு தண்ணி வெள்ளமா வந்திருக்கு. அதன் பிறகு நிலச்சரிவு ஏற்படுறத அவங்க உணர்றாங்க. சுதாரிப்பதற்குள்ள அவங்க வீட்டுக்கு முன்னாடி காரு மரம்லாம் அடைச்சிட்டு அப்படியே போகுது. அங்கிருந்து அந்த 6-7 வீட்டை சேர்ந்தவர்களும் நீட்டுவோடைய வீட்டுக்குள்ளதான் தஞ்சம் புகுறாங்க. உடனே நீட்டு ஜோஜோ ஃபோன் பண்ணி அவங்க வயலை பார்த்த விம்ஸ், அதாவது வயநாடு மருத்துவ அறிவியல் கழகத்திற்கு இந்த விஷயத்தை போன்ல தெரியப்படுத்துறாங்க. இது மாதிரி ஆயிடுச்சு, திடீர்னு எல்லா பக்கமும் வெள்ளம் வருது, நிலச்சரி வந்துருச்சு, நாங்கெல்லாம் மாட்டிக்கிட்டோம், என்ன பண்றதுனே தெரியல, தயவு செஞ்சு இந்த தகவலை கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துங்கன்றாங்க. தயவு செஞ்சு இந்த தகவலை யாருக்காவது சொல்லி ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க, எங்களை எப்படியா ரெஸ்கியூ பண்ண முடியுமான்னு பாருங்க. மறுபடியும் இன்னொரு ஃபோன் கால் பண்றாங்க. இது மாதிரி நெக்ஸ்ட் ஒரு லேண்ட்ஸ்லைடு வந்தா என்ன நடக்கும்னே தெரியல என்று முதல் முறையாக லேண்ட்ஸ்லைடு நடக்க தொடங்கிருச்சு. கண்டிப்பாக இதுல இருந்து கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இதோடைய கிராவிட்டி வேற லெவல்ல இருக்கும்னு சொன்னது நீட்டு ஜோஜோ. அவங்க மட்டும் அவங்க வீட்டுல அடைக்கலம் கொடுத்தவங்க அந்த அந்த சில நிமிடங்கள்ல என்னென்ன பரிதவிப்புக்கு என்னென்ன ஒரு பதட்டத்துக்கு ஆளாயிருப்பாங்கன்னு எல்லாராலையும் உணர்ந்து கொள்ள முடியுது. அந்த குரலை கேட்கும் போதே நடுக்கமா இருக்கு. பட் அதோடு அவங்க வந்து தான் தப்பிச்சா போதும் என்று பார்க்காம தன் நெய்பருட காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. பின்பு சிறிது நேரத்துல அந்த செகண்ட் வேவ் விட்டாரத்துக்குள்ளார அவங்க மலையை நோக்கி குன்றை நோக்கி போகலான்னு அவங்க ஃபேமிலியில எல்லாரும் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குன்றின் மீது நீட்டு ஜோஜோவினுடைய கணவர் சென்று சேர்ந்து விட்டார். ஆனா நீட்டு சென்று சேரவில்லை.
எப்படியும் கிடைச்சிருவாங்க, எங்கேயாவது மாட்டியிருப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் காணாம போன இடத்துல இருந்து 25 கிலோமீட்டர் கழித்து தான் தள்ளி தான் அவங்க வந்து ரெஸ்கியூ செய்யப்படுறாங்க. ஸோ இது தண்ணி மண்ணுன்னு எந்த டைரக்ஷன்ல போறதுன்னு தெரியாம அவங்க சிக்கியிருப்பாங்கன்னு ரெஸ்கியூ ஆப்ரேஷன் முழுக்க நீட்டோனுடைய கணவர் எதிர்பார்ப்போடு இருந்தார். பட் நீட்டு ஜோஜோனுடைய பிரேதம் மருத்துவமனையில் வைத்து அது அவர்தான் என்பது அடையாளம் காட்டப்பட்டிருக்குங்க. ஸோ முதல் குரல் அடங்கிவிட்டது. ரெண்டாவது விஷயம், அந்த பாட்டி சுஜாதா பாட்டியும் மிருத்துலா பேட்டியும் அவங்கள வந்து யானை காப்பாத்திருக்கிற அந்த உருக்கமான ஸ்டோரி இருக்கு பாருங்க. இந்த பாட்டிக்கு சாயந்தரத்துல இருந்தே ஏதோ ஒரு பேட் இன்ஸ்டிங்க்ட், அவங்களால சாப்பிட முடியல, நிம்மதியா இருக்க முடியல, ஏதோ ஒரு நமக்கே அப்படி சில சமயம் வரல, ஏதோ ஒரு டென்ஷனாகவே இருக்கிறாங்க. இது மாதிரி நான் வானத்தை இது மாதிரி இருட்டை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு நைட்ல ஒரு சத்தம் கேட்குது, என்னன்னு சுதாரிக்கிறதுக்குள்ளார வீடு கூரை இடிஞ்சு அவங்க மேல விழுது, மரத்தின் ஒரு துண்டு விழுது. அதோட தடுமாறி அவங்க எழுந்து போகும்போது பேத்தியின் குரல் கேட்குது. அவங்க குட்டி பேத்தி மிருத்துலா அவங்க மேலேயும் மரம் விழுந்தது. போய் பேத்தி அந்த மரத்துல இருந்து காப்பாத்தி தூக்கி இன்னொரு ரூம்ல அவங்களுடைய மகன் இருக்கார், இன்னொரு ரூம்ல அவங்களுடைய பொண்ணும் மருமகனும் இருக்கிறாங்க. அவங்க கிட்டலாம் போக ட்ரை பண்றாங்க. அடுத்தடுத்து மரமும் கூரையும் இடிஞ்சு இடிஞ்சு மேல விழுது. தன்னுடைய குட்டி பேத்தியை காப்பாற்றணும்னு அந்த வயதான மூதாட்டி சுஜாதா மிருத்துலாவை தூக்கிக்கிட்டு வேற பக்கம் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அங்கிருந்து ஓடும் போதே சேத்துல மாட்டுறாங்க, தண்ணியில மாட்டுறாங்க. போற வழியில ஒரு வீட்டுல அடைக்கலம் புகுந்து அவங்க ட்ரெஸ்ஸை எல்லாம் மாத்திக்கிறாங்க. பட் அந்த வீட்டிலேயே எனி டைம் என்ன வேணா நடக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த ரெண்டாவது லேண்ட்ஸ்லைடும் ஸ்டார்ட் ஆகுது. அந்த வீடும் லேண்ட்ஸ்லைடில் மாட்டுது. ஓடுறாங்க குழந்தைய தூக்கிட்டு. எப்படி தூக்குனாங்க, எப்படி ஊன்னாங்க சுஜாதாவுக்கே தெரியல. என்ன நடந்தது மிருத்துலாவால் அது எதுவுமே ரீகால் பண்ண முடியல. ஒரு ஷாக்லேயே இருக்கிறாங்க. தன் சகோதரனுக்கு என்னாச்சு, தன் வீட்டில் தங்களுக்கு என்னாச்சு. பின்பு அவங்க தப்பிக்கிறதுக்காக ஒரு பாயிண்ட்ல உள்ள நுழைந்த இடம் ஒரு அடர்ந்த வனம். அவங்க ஒரு ஸ்டேஜில் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ளார 3 யானைகள் அவங்கள சூழ்ந்து நிற்குது. யானை தன்னை ஏதாவது பண்ணிடுமான்னு மிருதுலா பயந்து அப்படியே ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. பட் சுஜாதா பாட்டி அந்த யானைகளை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. இதை பத்தி அவங்களே பேட்டியில சொல்றாங்க, நான் திரும்ப திரும்ப ஒன்னே ஒன்று தான் சொன்னேன், என் குடும்பம் போச்சு, என் வீடு போச்சு, என் மக்கள்லாம் போயிட்டாங்க, எனக்கு வேற வழி இல்லை, அதனால காட்டுக்குள்ள வந்துட்டேன், என்னை எதுவும் பண்ணிடாத, என் பேத்தி எதுவும் பண்ணிடாதுன்னு நான் வந்து உடஞ்சு அழுதேன். அந்த யானை பதிலுக்கு எதுவுமே சொல்லலை, அது காதை காதை அசைச்சிக்கிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துல யானை கண்ணில் இருந்தும் நான் நீர் வந்ததை பார்த்தேன். மரத்தை கட்டி பிடிச்சிட்டு அங்கேயே நின்னோம், ரொம்ப நேரம் நின்னோம். அந்த 3 யானையில ஒரு யானை வந்து எங்க பக்கத்துலேயே நின்றுக்குச்சு, எங்களை பாதுகாப்பா இருந்துச்சு, எங்களுக்கு எந்த தீங்கும் செய்யலை, எங்களை விட்டு எங்கேயுமே நகரல, அது கண்ணில் இருந்து நீர் மட்டும் வந்துகிட்டே இருந்துச்சு. இது எல்லா கமோஷனும் அடங்கி பல கட்ட முயற்சிக்கு பிறகு ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், தேசிய பேரிடர் மீட்பு குழு, மாநில பேரிடர் மீட்பு குழு, தன்னார்வலர்கள், ஸ்கில்டு ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாரும் போய் அந்த பாட்டியையும் அந்த பேத்தியையும் மீட்டு கொண்டு வரும் வரை அந்த 2 உயிர்களுக்கு அந்த காட்டுயிரான யானை அப்படியே ஒரு பாதுகாப்பாக நின்று இருக்குங்க.
இதை கேட்கும் போது ஏன் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னா, இதே கேரளா தான் சில ஆண்டுகளுக்கு முன்பு கர்ப்பமாக இருந்த ஒரு யானைக்கு பைனாப்பிள்ல நாட்டு வெடியை வச்சு எவனோ ஒருத்தன் கொடுத்துட்டான். ஆஹா, தனக்கு உணவு கிடைச்சிருக்கு என்று கர்ப்பமாக இருந்த அந்த யானை பைனாப்பிள்ஸை சாப்பிட ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல வாயில வெடி வெடிச்சு அது அப்படியே துடிச்சு போய் வலி தாங்க முடியாம அங்க இருந்த ஒரு நீர்நிலையிலே நின்று கத்திக்கிட்டே இருந்தது. எவ்வளவோ போராடினாங்க வனத்துறையினர், அதை மீட்க ட்ரை பண்ணாங்க, என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. அது வேற கர்ப்பமா இருந்தது, உள்ள ஒரு யானை குட்டி இருந்தது. கடைசியில் 2 நாள் போராட்டத்துக்கு பின்பு அந்த யானை அப்படியே செத்து போச்சு. யானையின் மீது சைக்கிள் டயரை கொளுத்தி போடுவது, யானை உண்ணும் உணவில் பைனாப்பிள்ல இப்படி வெடிமருந்தை வைத்து தருவது, இப்படி யானையை சித்திரவதை செய்தது மனிதர்கள். ஒரு நிலச்சரிவில் மாட்டிக்கொண்ட மனிதர்களை காப்பாற்றி இருப்பது யானைகள். இங்க யாருக்கு ஆறறிவு, யாருக்கு ஐந்தறிவு, யாரு உயர்ந்த உயிரினம், யாரு வந்து சாதாரண மிருகங்கள், உண்மையிலே தெரியலங்க. ஒரு மோப்ப நாய் ரெஸ்கியூ டீம்ல அது இரவு பகலா போராடி தன்னுடைய ஸ்கில்லை பயன்படுத்தி 5 பேரை ஒரு நாய்க்குட்டி காப்பாத்திருக்கு. இதற்கு நடுவே வீடு இழந்தவங்க வீட்டுல இருந்து, அதாவது வீடு போச்சு, மக்கள் போச்சு, சொந்தம் போச்சு, இந்த அரும்பாடுபட்டு மீட்கப்பட்டாங்க பாருங்க. அந்த சுஜாதா பாட்டி, மிருதுலா பேத்தி, இவங்க கிட்ட கேட்கும் போது கூட அந்த பாட்டி சொல்லுது, என் பேத்தி திரும்ப திரும்ப தான் கேட்கிறா, நம்ம எங்க போறது இப்போ, நமக்கு வீடுன்னு ஒண்ணு இல்லையே, ஸ்கூல் முடிஞ்சா வீட்டுக்கு போகலாம், ஆஃபீஸ் முடிஞ்சா வீட்டுக்கு போகலாம், நம்ம வீடே இல்லையே, எங்க போறது பாட்டி, நான் கேட்டுட்டே இருக்கா, எனக்கு பதிலே இல்லை, வேதனைப்பட்டாங்க. பிரபல தொழிலதிபர், நிறைய நாடறிந்த நல்ல காரியங்கள் செய்யக்கூடியவர், அவரு உடனே வந்து என்ன பண்றாரு, பாபி செம்மனூர் வந்து ஒரு 1000 ஏக்கர் லேண்டை நான் தரேன், யாரெல்லாம் வீடு இழந்தாங்களோ அந்த கவர்மெண்ட் அந்த லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்கன்னா அந்த 100 பேர் அதில் வீடு கட்டிக்கலாம்னு சொல்றாங்க. வயநாடு என்பது இயற்கை சூழ்ந்த பகுதியாக இருந்ததுங்க. அது காடு, யானைகளின் உறைவிடமாக இருந்ததுங்க. ஒவ்வொரு மனிதனும் 10 மாசத்துல ஒரு குழந்தைய பெற்றெடுத்துருவாங்க. ஆனா யானை 22 மாதங்கள் கர்ப்பமா இருக்கும். அந்த யானை வந்து ஒரு அத்தனை பெரிய உருவம் வந்து ஒரு சைவ உண்ணி ஒரு நாளைக்கு வந்து 18 முறை வந்து அந்த மரம், செடி, கொடி, இலைகள் எல்லாம் சாப்பிட்டு அதை அரை ஜீரணம் பண்ணி அப்படியே அதை வந்து வெளியில சாணமா வெளியேற்றிடும். இதனால மண்ணுக்கு என்ன நன்மைனா, அது விதை பந்தா செயல்படும். வெளில வந்த சாணம் அதுல விதைகள், இலைத்தலைகள்லாம் முழுசா ஜீரணமாகாம அப்படியே இருக்கும். அடுத்த மழையில அதிலிருந்து மீண்டும் மரங்கள் முளைக்கும், செடிகள் முளைக்கும், காட்டின் பசுமை போர்வை பாதுகாக்கும். அப்படி இந்த உயிர் சங்கிலி தொடர்ல ஒரு மிகப்பெரிய உயிரினம், நாமெல்லாம் தொட்டு வணங்கும் தெய்வம், கையெடுத்து கும்பிடும் சாமி. அப்படிப்பட்ட யானைக்கு என்னென்ன சித்திரவதைகள் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த யானை ஒரு பாட்டியையும் பேத்தியும் காப்பாற்றி இருக்குன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு மோப்ப நாய் மனிதர்களை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை குறித்து கவலைப்படாத மனிதர்கள் உயிர்களுக்காக போராடுகிறது நினைக்கும் பொழுது இன்னமும் நெகிழ்ச்சியா இருக்குங்க.
இதை முதல் குரல் கொடுத்தவங்க நீட்டு ஜோஜோ. இன்னைக்கு அவங்க நம்ம கிட்ட இல்லை. ஆனால் அந்த குரல் பதிவுகளை கேட்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு அந்த போராட்டத்துக்கு நடுவுலையும் மக்களை அலர்ட் பண்ணணும், இப்படி ஒன்று நடந்ததுன்னு வெளியுலகத்துக்கு சொல்ல நினைச்சிருக்காங்க பாருங்க. உண்மையிலேயே இதை போன்ற சம்பவங்களின் போது இதன் போன்ற அந்த அதிலிருந்து வரக்கூடிய அந்த உண்மை ஸ்டோரிஸை கேட்கும் போது தான் நம்மை நாமே நம்ம நிறைய கேள்விகள் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கிறோம். நாம உண்மையிலேயே மனிதாபிமானத்தோடு இருக்கோமா? மற்ற உயிர்கள் இடத்துல கருணையோட இருக்கோமா? திடீர்னு ஒரு இயற்கை லேசா ஒரு பேரழிவு வந்தா கூட காணாமல் போகக்கூடிய வாழ்க்கையில எதை அடைய வன்மத்தோடு, பொறாமையோடு, போட்டியோடு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நம்முடைய பழைய காலங்கள்லாம் நம்ம வந்து வாழவே இல்லை, சேமிச்சுக்கிட்டே இருந்தோம். நம்முடைய அப்பா காலங்கள்ல வந்து சேமிச்சதுல வாழ்ந்தோம். இப்ப சேமிக்கவும் இல்லை, வாழவும் இல்லை, சும்மா ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஓட்டம் எதற்காக? இயற்கை ஒரு நாள் திருப்பி தாக்குகிற போது அது வந்து மண்ணோ மரமோ அல்லது நீர்நிலையோ மழையோ ஏதோ ஒரு பெரிய தாக்குதல் வருகிற பொழுது நமது ஓட்டமே ஆட்டம் கண்டுவிடுகிறது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இந்த வயநாடு நிலச்சரிவு சம்பவத்துல மிக முக்கியமான சில கதைகளினுடைய தொகுப்பை, உண்மை சம்பவங்களை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். அதுதான் இந்த காணொலி. இந்த செய்திகளை, இந்த உண்மை சம்பவங்களை உங்க நண்பர்கள், அன்பர்கள், குடும்பம் எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.